Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் பதட்டம் நிலவி வருது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துச்சு. ஏன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்து மேல தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றதுனால அதற்கு எதிர் தாக்குதலா ஹமாஸ் அமைப்பு வந்து எதிர் தாக்குதல் நடத்தினாங்க. அதனால கோபம் அடைஞ்ச இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தினாங்க. ஹமாஸுக்கு துணையா இருக்கிறதுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினாங்க. ஹிஸ்புல்லா அமைப்பை வந்து ஈரான் ஆதரிச்சாங்க. இதனால கடும் கோபம் கொண்ட இஸ்ரேல் தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த டைம்ல தான் இப்போ இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த ஹிஸ்புல்லா அமைப்பை லெபனான்ல இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தும் போது ஹிஸ்புல்லா அமைப்போட தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவும் தளபதி அப்பாஸும் கொன்றுடுறாங்க இஸ்ரேல். இதுல கோபம் அடைஞ்ச ஈரான் இஸ்ரேல் மீது அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயிர ஏவுகணையை தாக்குதல் நடந்துச்சு நேத்து, அதாவது முந்தா நேத்து. சோ இதுல வந்து பயங்கர டென்ஷன் ஆன இஸ்ரேல் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கு வந்து சவால் விடுற மாதிரி, அதாவது அவங்களுக்கு எச்சரிக்கை விடுற மாதிரி ஈரான் வந்து மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்கு, இதுக்கு தகுந்த பாடம் வந்து ஈரானுக்கு நாங்க கத்துக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா வந்து துப்புக்கட்டின்னு குதிச்சிருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா அங்கதான் இருக்கு, இருந்தாலும் இப்ப வந்து ரொம்ப சூடா இருக்கு அமெரிக்கா. சூடானது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எல்லா வகையான உதவியும் செய்யணும் அப்படின்னு அமெரிக்கா படைக்கிட்ட ஜோ பைடன் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்படிதான் இப்போ இருக்கிற நிலவரம் இப்படி இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் நிலவரம் என்ன, ஏன் அங்க தொடர்ந்து இது மாதிரியான குண்டு மலைகள் பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு?
ஆமா, விரிவா பேசுறதுக்கு முன்னாடி ஏன் தொடர்ந்து குண்டு மழை பெய்யுதுங்கிறத நம்ம சொல்லிடலாம். உங்களுக்கு கையில புண்ணு இருந்தா என்ன செய்வீங்க?
சொரியணும்னு தோணும், சொரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
தோணுறது மட்டும் இல்ல, சொரியவும் செய்வீங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் மத்திய கிழக்குல எண்ணெய் வளம் நிறைய இருக்கு. இது ஒன்றும் பெரிய யாருக்கும் தெரியாத செய்தியும் அல்ல. எண்ணெய் வளம் அங்க நிறைய இருக்கு. இருக்கிறதுனால அங்க குண்டு மழை பொழியத்தான் செய்யும்.
நிச்சயமா.
அது அந்த எண்ணெய் வளத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்.
ஓ, அதனாலதான் வந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாவும் அதுக்கப்புறம் ஜோ பைடனும் சேர்ந்து ஒரு இந்த தாக்குதலுக்கு அப்புறம், அதாவது ஈரான் தாக்குதலுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. டைரக்டா வந்து ஈரான்ல இருக்கிற எரிவாயு, அப்புறம் எண்ணெய் கிணறு, அணு உலை இதெல்லாம் வந்து தாக்குதல் பண்ணணும், பொருளாதார சிதைவு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அதுக்கு காரணம் இதுதானா?
ஆமா ஆமா. இந்த நாடுகள் தான், இந்த அமெரிக்கா இருக்கு பாரு, இந்த நாடு தான் வந்து உலகெங்கும் இருக்கிற மக்களுக்கு வந்து தலைவர்களுக்கு வந்து அவங்க நோபல் பரிசு, அமைதி பரிசு தரும்.
ஓ, சரிதான்.
ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் என்ன, ஈரானுடைய பொருளாதாரம் வந்து அந்த எண்ணெய் கிணறுகள் தான். அந்த எண்ணெய் கிணறுல போய் நம்ம குண்டு போட்டா அவன் சோலி முடிஞ்சிடுவான்ல அப்படின்னு நினைக்கிறது. இப்போ நீங்க வந்து ஹமாஸ் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து சொன்னீங்க. இப்போ ஹமாஸ் அன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து அட்டாக் பண்ணி நிறைய பேரை பிணை கைதியாக, ஹோஸ்டேஜ் பிணை கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க இஸ்ரேல்காரங்களை. அதற்காகத்தான், அந்த பிணை கைதிகளை மீட்பதற்காகத்தான் நாங்கள் போய் ஹமாஸை போய் அட்டாக் பண்ண போறோம்னு பாலஸ்தீனத்துக்குள்ள நுழைஞ்சி காசா பகுதிக்குள்ள தரைப்படை, நீங்க மேலிருந்து குண்டு போடுறது அதெல்லாம் வேற. இன்னைக்கு வந்து வான்வழியா தான் குண்டு போட்டிருக்காங்க ஈரான். அது மாதிரி வான்வழியா குண்டு போடுற, ஒரு முறை குண்டு போடுற திருப்பி கிளம்பி வந்துட்டேன்னா அது வேற. கடந்த ஒரு வருஷமா ஹமாஸ் காசா முழுவதையும் சுத்தி சுத்தி ரவுண்டு கட்டி தரைப்படை தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம இஸ்ரேல்.
இஸ்ரேல்.
கிட்டத்தட்ட 40,000 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் தான் அந்த மக்கள் தொகையை. அவங்க அத்தனை பேருடைய வீடுகளும் இடிக்கப்பட்டுருச்சு.
அதாவது ஹமாஸ தாக்குதல் பண்றோம்னு சொல்லிட்டு
பாலஸ்தீனத்தையே அந்த ஹமாஸை ஒழிக்கிறோம், பிணை கைதிகளை மீட்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த காசாவே சீரழிச்சிட்டாங்க. ஆனாலும் ஒண்ணு என்ன நடக்கலைன்னா, பிணை கைதியை பிடிச்சிட்டு போனாங்கல்ல ஹமாஸு, அவங்கள மீட்கல. இதை வந்து அந்த பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க இஸ்ரேல் மீது கண்டிப்பாங்க, நீங்க வந்து ஹமாஸ் மீதான தாக்குதலை நிறுத்துங்கன்னு. ஆனா இஸ்ரேல் இருக்கிற மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, எவ்வளவு நாளா நீ போய் சண்டை போட்ட, இதுல நிறைய இஸ்ரேல் வீரர்கள் வேற செத்துருக்காங்க, இப்போ இவ்வளவு நாள் போய் நீ அங்க சண்டை போட்டு போய் குண்டெல்லாம் போட்டு ஒட்டுமொத்த காசாவையும் அழிச்சிட்ட, ஆனாலும் அந்த பிணைக்கைதிகளை பிடிக்கல. அப்போ மக்கள் வந்து அந்த கோபம் அடைகிறாங்க.
இயல்பாவே கோபம் அடைவாங்கல்ல,
அப்ப இந்த கோபத்தை திசை திருப்பணும். அங்க எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டாப்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து, நீ போருங்கிறது வந்து உன்னுடைய இமேஜை காப்பாத்திக்கிறதுக்காக நீ வந்து அப்பாவியாகலே கொன்னுகிட்டு இருக்க.
இஸ்ரேலுடைய
ஆமா, எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. அப்ப இதை திசை திருப்புறதுக்கு தான் இவர் வந்து லெபனான் மீது போனாரு. லெபனான் மீது உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பை டார்கெட் பண்றதுக்கு போனாப்ல. அங்க போய் டார்கெட் பண்ணும்போது தான் அந்த ஹிஸ்புல்லா தலைவர் அவங்கள கொன்னுட்டாங்க.
வந்து
அதெல்லாம் வந்து டைரக்டட் அட்டாக், கால்குலேட்டட் அட்டாக், ரொம்ப வான்வழி தாக்குதல் தான், தரைப்படை தாக்குதல் கொன்னுட்டாங்க. கொன்ன உடனே அங்க ஈரான் வந்து கொதிக்குது. இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எப்பவுமே பகைதான். இதுல வந்து நீங்க ஹமாஸ் மீது கை வச்ச மாதிரியோ ஹிஸ்புல்லா மீது கை வச்ச மாதிரியோ ஈரான் மீது கை வைக்க முடியாது. இப்ப ஈரான் வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ண உடனே அது கிட்டத்தட்ட வரப்போகுது, ஈரான் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை ஆரம்பிக்க போறாங்கன்னு அமெரிக்காவுக்கு தெரியும். அவன் எல்லா இடத்துலயும் ஆள் வச்சிருக்கான். அது முன்னாடியே வந்து இஸ்ரேலுக்கு சொல்லிட்டான். அப்போ அவங்க வந்து பெரும்பான்மையானவற்றை தடுத்துட்டாங்க.
அந்த ஏவுகணைகள், அதாவது அந்த கண்டம் விட்டு கண்டம்
பெரும்பாலானவற்றை தடுத்துட்டாங்க. இதே மாதிரி தாக்குதல் போன ஏப்ரல்லே நடந்தது, அப்பவும் தடுத்துட்டாங்க. ஏன்னா அப்ப இவங்க மட்டும், அமெரிக்கா மட்டும் தடுக்கல, இஸ்ரேல் மீது அவன் பாய்ச்சின ஏவுகணையை அமெரிக்க ராணுவம், பிரான்ஸ் ராணுவம், யூகே ராணுவம் எல்லாரும் சேர்ந்து தான் தடுத்தாங்க. ஜோர்டான் கூட இப்ப இவரெல்லாம் சேர்ந்து தான் தடுத்தாங்க. இப்பவும் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடியே போயிருச்சு, அதனால தடுத்துட்டாங்க. ஆனாலும் சில இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை இவங்க எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டாங்க ஈரான். அதுல ஒரு அல்லு இல்லை. இப்போ உடனே இது நடந்த உடனே வந்து எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக குதிக்குது.
ஆமா, ஜெர்மன், ஜப்பான் எல்லாருமே குதிக்கிறாங்க.
இப்போ வந்து நம்ம இவர் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர், அவரும் வந்து இப்படி பெஞ்சமின் நேத்தன்யாகு போன்ற ஒரு வலதுசாரி தான். அவர் நாப்தாலி பென்னட். அவர் என்ன சொல்றாருன்னா, we must act to destroy, வார்த்தைகளை கவனிக்கணும், we must act to destroy Iran's nuclear program and its central energy facilities. Nuclear ப்ரோக்ராம்னா என்னன்னா அவங்களுடைய அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய இடங்கள், அதையும் சென்ட்ரல் எனர்ஜி ஃபெசிலிட்டிஸ், இவங்க எண்ணெய் கிணறு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டையும் அட்டாக் பண்ணணும்னு இவர் சொல்றாப்புல.
அதாவது ஈரான்,
ஈரானுடைய இத ஜோ பைடன் சொல்றாரு.
அதைத்தானே ஜோ பைடனும் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் இவர் இஸ்ரேலுடைய ஸ்போக்ஸ் பர்சன், வெளியுறவு செய்தி தொடர்பாளர், அவர் என்ன சொல்றாருன்னா இந்த வார்த்தைகள் whenever, wherever and however we choose. Whenever எப்போதெல்லாம், வேறவர் எங்கெல்லாம், ஹவவர் எப்போதெல்லாம் நாங்க அட்டாக் பண்ணணும்னு நாங்க தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த மாதிரி ஈரானுக்கு பதிலடி கொடுக்குறோம்னு சொல்றாப்புல. இதுக்கு வந்து நம்ம ஜோ பைடன் ஒன்னு சொல்றாப்புல, மேக் நோ மிஸ்டேக், ஒரு வார்த்தையை நான் அப்படியே ரிப்பீட் பண்றேன், make no mistake, the United States is fully fully fully, மூணு முறை fully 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 supportive of the Israel இப்படின்னு சொல்லிட்டாரா. இதுக்கு பதில் வந்து என்ன, ஒரு இஸ்ரேலுடைய பழைய பிரதமர், முன்னாள் பிரதமர், வலதுசாரி பிரதமர் என்ன அந்த நாப்தாலி பென்னட் என்ன சொல்லிட்டாரு, எதை அட்டாக் பண்ணணும், ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம், அவங்களுடைய அணு ஆயுத கிடங்குகளையும் அணு ஆயுத தளவாடங்களையும் அந்த இடத்த போய் அட்டாக் பண்ணணும்னு.
புரியுது.
இப்போ இதுக்கு நம்ம அவங்களுடைய ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சனும் சொல்லிட்டாரு, நாங்க எதை வேணாலும் எப்ப வேணாலும் அட்டாக் பண்ணுவோம்னு இஸ்ரேல். இதுக்கு இஸ்ரேல் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
என்ன செய்யும்? பதில் தாக்கத்துல என்ன பண்ணும்?
அந்த ஆர்மியுடைய இஸ்ரேல் ஈரான் ராணுவத்துடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ், நியூக்ளியர் அங்க அணு ஆயுத கிடங்குகள் மீதோ அணு ஆயுதங்களை தயாரிக்கிற அந்த இடத்தின் மீது கை வச்சிருவாங்களா?
வைக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம யாரு ஜோ பைடன் சொல்றாரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, we would not support Israel strike on Iran nuclear facilities.
என்னடா இது?
ஏன்னா அவன்கிட்ட உண்மையிலே இருக்கு அணு ஆயுதம், போட்டு விட்டுருவான்.
சரிதான்.
இப்போ உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்கு மீதும் அமெரிக்கா போச்சு, உள்ள போய் ராணுவத்தை இறக்கணும், ஈரானுக்குள்ள போகல. ஏன்னா அவன் உண்மையில அணு ஆயுதம் வச்சிருக்கான்.
சரி,
அதே மாதிரிதான் இப்ப இஸ்ரேல் வந்து ஹமாஸுக்குள்ள போச்சு, ஹமாஸ் போய் அட்டாக் பண்ணாங்க, லெபனான்ட்ட போய் அட்டாக் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சும்மா சின்ன சின்ன துப்பாக்கி, சின்ன சின்ன ஏவுகணை, இது தவிர்த்து எதுவும் கிடையாது. ஈரான்ட்ட ஆமா முடிச்சிருவாங்க.
அவங்க சிறு குழுக்கள்ங்கிறதுனால ஈஸியா முடிச்சிட்டாங்க.
ஈரான்ட்ட அப்படி கை வைக்க முடியாது, பெரிய நாடு, அவன்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது.
அது பெரிய நாடு இல்ல.
அணு ஆயுதத்தை கை வச்சாங்கன்னா அவன் ரெடியா இருப்பான். ஈரான் வந்து ரெடியா இருக்கான். ஏன்னா இப்ப எல்லா நாடுகளும் அவனை சூழுது, எல்லாரும் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. ஆனா ஈரான் வந்து ரெடியா இருக்கான், அணு ஆயுதம் உண்மையில வச்சிருக்கான். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா வந்து ஈரானுக்குள்ள போகாம இருக்கு. ஆனால் அவன் வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும்னு ஈரான் நினைக்கிறான். ஏன்னா இஸ்ரேல் வந்து இன்னும் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுது. இஸ்ரேல் ஈரானுக்குள்ளேயே இஸ்ரேலோட ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இன்னும் வேற எதுவும் செய்யாம இருன்னு ஒரு எச்சரிக்கை தான்.
ஓகே.
ஈரான் வந்து ஒரு எச்சரிக்கை தான் செய்யுது. இஸ்ரேலுக்கும் இது தெரியும். போன முறை ஏப்ரல்ல இப்படியே நடந்தது. நடக்கும்போது இஸ்ரேல் வந்து சும்மா தான் இருந்தது.
சோ இப்ப ஈரானுக்கு எதிராக வந்து இஸ்ரேல் வந்து அணி திரட்டுது, பல நாடுகள்ல வந்து கூப்பிடுது. அது மட்டும் இல்லாம ஐநா பொதுச் செயலாளர் வந்து ஆண்டனி குத்ருஸ் அவர்கிட்ட வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க.
குட்ரஸ்
பேசும்போது இந்த மாதிரி வந்து ஈரானுக்கு எதிராக வந்து அவர் எந்தவித கண்டனமும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்சன் அவர் சொல்லியிருக்காரு. அவர் எந்தவித இதுவுமே கண்டனமே தெரிவிக்கல, ஆமா கண்டிக்கல, ஐநா செயலாளர் வந்து கண்டிக்கல, ஈரானை கண்டிக்காத யாரும் இஸ்ரேலுக்குள் நுழைய முடியாது அப்படின்னு ஐநா செயலாளரே மிரட்டுற அளவுக்கு அவர் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவு போட்டிருக்காரு.
ஈரானை கண்டிக்கல.
இது எப்படி இப்படி அவங்க ஒன்று திரட்டுறதையும் மற்ற ஆட்களை வந்து குற்ற உணர்வுகளுக்காக ஆளாக்குறாங்க இல்லையா? அப்போ வந்து காசா மீது இவங்க தாக்குதல் நடத்தினதுக்கு என்ன பதில்?
இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுவான்னா, உலக ரவுடி, நான் எந்த நாட்டுக்குள்ளேயும் போவேன்பா. இஸ்ரேல் வந்து உள்ளூர் ரவுடி, என் ஏரியாக்குள்ள கை வைக்காதங்கிறான், கால் வைக்காதங்கிறான் ஐநா பொதுச் செயலாளர். இப்ப ஐநா பொதுச் செயலாளருக்கு ஐநாவுக்கு எந்த நாட்டுக்குள்ளேயும் போகிறதுக்கு உரிமை இருக்குது. அதாவது
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அமெரிக்கா வந்து உலக மகா டான்னு சொல்லிட்டு. அந்த டானோட டான், முன்னாள் டான், அதாவது அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, அதாவது ஜோ பைடன் ஆனதுக்கு அப்புறமா பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா, சாரி அதிபர் ஆனதுக்கு அப்புறமா துணை அதிபரா வந்து இவங்க கமலா ஹாரிஸ் ஆயிருக்காங்க.
அதிபர்
இவங்க ஆனதுக்கு அப்புறமா நிறைய பணத்தை வந்து ஈரானுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. நான் இருக்கும் போது அப்படிலாம் கிடையாது, அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பண நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். அதனால என்கிட்ட கையெழுத்து போடுறது, அதாவது ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு நேரம் இருக்கும். இவங்க முன்னக்கூட்டியே பணத்தை நிறைய கொடுத்ததுனால தீவிரவாத செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்கன்னு ஒரு மோசமான ஒரு கமெண்ட் வந்து ஈரான் நாட்டு மீது சொல்லியிருக்காரு. இது எப்படி அது?
இதுல வந்து ரெண்டு இருக்கு. ஒண்ணு, இப்ப அதிபரா இருக்கிறது யாரு? ஜோ பைடன், அவர் கிறிஸ்டியன்.
ஆமா,
கமலா ஹாரிஸ் ஒரு முஸ்லீம் அடையாளம் இருக்கு, ஓகேவா?
ஓ அப்படியா? ஹாரிஸ்னா நான் கிறிஸ்டியன் தாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுல வந்து இன்னொரு அடையாளம் இருக்கு. அப்போ வந்து நீங்க இன்னைக்கு குற்றம் சாட்டினா இன்னைக்கு யார் அதிபர், யாரை டார்கெட் பண்ணணும்?
ஜோ பைடனை தான் டார்கெட் பண்ணோம்.
ஏன் கமலா ஹாரிஸை டார்கெட் பண்றாங்கன்னா, இப்போ வந்து அவங்க ஒண்ணு துணை அதிபராக தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் இப்ப நேரடியாக அதிபர் தேர்தல் வேற போட்டியிடுறாங்க.
ஆமா,
இதனால அந்த ஆங்கிள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாரு ஜோ பைடன்ட்டையும் கமலா ஹாரிஸ்டையும், உங்களுக்கு இஸ்ரேல, உங்களுக்கு வந்து ஈரானை அடிக்க தெரியல, அடிக்க தெரியலங்கிறாரு.
அதுதாங்க அடிக்க தெரியலங்கிறாரு.
நீங்க அடிக்க கூடாதுன்னு சொல்லல, நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அடிக்க கூடாது, நீங்க வந்து போர் செய்யக்கூடாது, நம்ம நாடு, நம்ம வந்து உலகத்தோட பெரிய நாடு.
அதுதாங்க சொல்றாரு. ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு, உங்களுக்கு சரியா ஆள தெரியல அப்படிங்கிறாரு.
ஆமா,
நான் என்ன கேக்குறேன்னா, துணை அதிபரா இருந்தாலும் அதிபரா இருந்தாலும் அவங்க நாட்டை தானே ஆளணும், ஈரானை போய் எதுக்கு ஆளணும்?
இதுதான் அவங்க செய்யற. அமெரிக்கா வந்து கடந்த 50 ஆண்டுகள்ல செஞ்சிருக்கிற வேலையே வந்து
அவங்க நாட்டை ஆள்றது இல்ல, பூரா நாட்டெல்லாம் ஆள்றது.
ஆள்றது. இப்போ அந்த குத்ரேஸ் இருக்கார் இல்லையா, ஆண்டனி குத்ரேஸ், அவர் வந்து கெஞ்சுறாரு, கதறாரு. பாலஸ்தீனம் வந்து காசா வந்து முழுமையா அழிய போகுது, குழந்தைகள் பசி பஞ்சம் பட்டினியில அழியிறாங்க, பசியில செத்துருவாங்க.
ஐநா செயலாளர்
ஆமா, ஐநா செயலாளர் சொல்றாரு போரை நிறுத்துங்கன்னு. ஐநாவுல, ஐநா செக்யூரிட்டி கவுன்சில்ல போர் நிறுத்த தீர்மானங்கள் வந்துருச்சு, இஸ்ரேல் கேட்க மாட்டேங்குது. இப்ப இஸ்ரேலை வந்து கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அமெரிக்காட்ட இருக்குது.
அமெரிக்கா கிட்ட இருக்கு பணம் கொடுக்கு.
ஏன்னா அமெரிக்கா தான் பணம் கொடுக்குது, ஆயுதம் கொடுக்குது, எல்லா ராணுவ உதவிகளையும் செய்யறான்.
அந்த கடலோரத்துல வந்து இஸ்ரேல் நாட்டவர் இருக்காங்களோ இல்லையோ, அமெரிக்காவோட மிலிட்ரி இருக்கு.
இருக்குது. அப்ப எல்லா வேலையும் செய்யற அமெரிக்கா போரை நிறுத்துறதுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்குது. காசா விட்டு வெளியில வர மாட்டேன்னு சொல்றாங்க. அப்போ காசா விஷயத்தில் இஸ்ரேலை வந்து கடுமையாக ஆண்டோனியோ குட்ரஸி கண்டிக்கிறாரு. அப்ப அவனை ஏதாவது சொல்லணும் இல்லைன்னு தான் அவங்கள வந்து நம்ம இவர் இஸ்ரேல் வந்து இப்படி பதில் சொல்றாங்க. அப்போ அதுல வந்து உலகமகா ரவுடியா இருக்கக்கூடிய அமெரிக்காவும் அந்த மத்திய கிழக்கு பகுதியில உள்ளூர் ரவுடியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் செய்கிற மிகப்பெரிய தவறு இது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தவறை வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது மற்றவர்கள் தனக்குரிய பலத்தோடு அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுவாங்க, எதிர்வினை செய்வாங்க. அதுதான் ஹமாஸ் செஞ்சது, அதுதான் ஹிஸ்புல்லா செஞ்சது, அதுதான் இன்னைக்கு ஈரான் செய்யுது. இப்ப ஈரான்ட்ட இப்ப ஹமாஸ்ட விளையாண்ட மாதிரி ஹிஸ்புல்லாட்ட விளையாண்ட மாதிரி ஈரான்ட்ட விளையாட மாட்டாங்க. ரெஸ்ட் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவன்கிட்ட சரக்கு இருக்குது, போட்டுருவான், எடுத்து போட்டுருவான்.
சண்டை வந்து பெருசா ஆகும், இவங்க நினைக்கிற மாதிரி சீக்கிரமா முடியாது.
ஆமா, ஆயிரும், முடியாது.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின், ஈரான்ல இருக்கிற இந்திய மக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், இந்திய தூதரகத்தோட தொடர்புலேயே இருக்கணும்னு சொல்லி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது இயல்பா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான். இதனால நம்ம நாட்டுக்கு, அதாவது நம்ம ஜிக்கு என்ன லாபம் அல்லது என்ன நட்டம் இந்த போர்ல?
இதுல ஒரு உள்குத்து இருக்கு. இப்போ போர் வந்து எங்க எந்தெந்த நாட்டுக்கு இடையில பதற்றம் அதிகரிச்சிருக்கு? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும்.
ஈரானுக்கும்
அப்ப ஈரான்ல இருக்கிற இந்தியர்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க. ஈரானுக்கு இந்தியர்கள் இனிமே போகாம இருங்க, நாங்க என்ன சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி போகாம இருங்க, ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள் ஈரான்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டுங்கன்னு சொல்றாங்க. இஸ்ரேல்ல இந்தியர்கள் இருக்காங்களா?
இருக்க தானே செய்வாங்க.
18,000 பேர் இருக்காங்க. அதுல பெரும்பாலான பேர் யார் தெரியுமா? இந்திய அரசு இஸ்ரேலுக்கு வேலைக்கு அனுப்புனது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ். இவங்க தான் அனுப்புறாங்க 1 லட்ச ரூபாய்க்கு 1.25 லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு. இந்திய அரசு தான் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுச்சு. இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அங்க இஸ்ரேலுக்கு அனுப்புனாங்க.
இஸ்ரேலுக்கு
இந்திய அரசு தான் அதுல முன்னெடுத்து நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்களை பத்தி, அந்த மக்களை பத்தி இந்திய அரசு ஒன்னும் சொல்லல, ஒன்னும் சொல்லல.
எந்த கவலையும் படல.
ஏன்னா அனுப்புனது இவங்க. ஈரான் வந்து வாயில சொல்லிடலாம், ஈரான்ல இருக்கிற மக்கள் வந்து நீங்க எச்சரிக்கையா இருங்க, இந்தியர்கள் எச்சரிக்கையா இருங்கன்னு வாயில சொல்லிடலாம். அதுக்கு மேல வந்து நம்ம அனுப்பியிருக்கோம், அவங்க யாராவது செத்தா இவங்க தான் பொறுப்பு.
ஆனா இங்க இருக்கவங்களும் சொல்ல முடியாதுல்ல, நம்ம தானே வேலைக்கு அமைச்சிருக்கோம்.
அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் அதை வந்து மறைச்சிட்டு ஈரானை சொல்றாங்க.
ஈரானை மட்டும் சொல்லிக்கிறது.
இன்னொன்னு வந்து ஈரானையும் கண்டிக்க முடியாது, இஸ்ரேலையும் கண்டிக்க முடியாது. இஸ்ரேலுக்கு நிறைய இப்ப நம்ம ராணுவ ஒப்பந்தங்கள் எல்லாம் இஸ்ரேலோடு நம்ம ஜி அரசு பண்ணிட்டாங்க, கண்டிக்க முடியாது.
அது போக வந்து அமெரிக்க அரசோட இணக்கமா வேற இருக்காங்க இல்லையா?
ஆமா, எனக்கு காமிப்பாங்க அப்படி. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜி வந்து இஸ்ரேல் பிரதமரோட பேசினாப்ல. பேசிட்டு அவர் என்ன பேசினார்னா, வழக்கமா வந்து அவர் மங்கி பாத்துல பேசுவார் இல்லையா, வந்து நம்ம அறிவுரையை அள்ளி விடுவார்ல, அது மாதிரி இது போருக்கான காலம் இல்லை அப்படின்னு அப்படின்னு சொல்லுவார்ல.
ஒரு போன் கால்ல ரஷ்யா போற நிறுத்துற மாதிரி இதையும் நிறுத்திடலாம்ல.
ஆமா, நிறுத்த வேண்டியதானே. அல்லது நீங்க ஐநா சபையில வரும்போது, ஐநா சபையில வந்து இந்த மாதிரி எல்லாம் போர் நிறுத்த இதெல்லாம் வரும்போது இஸ்ரேலை கண்டிக்க வேண்டியதானே. இது போருக்கான காலம் இல்லைன்னா யாரை கண்டிக்கணும்? இஸ்ரேலை கண்டிக்கணும்ல.
இஸ்ரேல தான் கண்டிக்கணும்.
இஸ்ரேலை கண்டிக்கணும்ல, கண்டிக்கிறது இல்ல. சும்மா வந்து போன் பண்ணி இது போருக்கான காலம் இல்லை, இது மோருக்கான காலம் இல்லை அப்படிங்கிறது
அவர் என்ன சொல்லியிருப்பாரு, அங்க இஸ்ரேல் பிரதமர் என்ன சொல்லியிருப்பாரு, சரிப்பா நீ போய் டீ ஆத்திட்டு சொல்லி போன வச்சுட்டு இருப்பாரு.
அந்த மாதிரி அவருக்கு இருக்கு. இந்த ஆனா ஈரானையும் வந்து இந்தியா பயக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட வெளியுறவு கொள்கை. ஈரான் இருந்து நம்ம நிறைய ஆயில் வாங்குறோம். அந்த உறவுகளை சும்மா எல்லாம் பயிற்சிக்கிட முடியாது, துண்டிக்க முடியாது. அதே போன்றுதான் ரஷ்யா உக்ரைன்லயும், ரஷ்யாட்ட இருந்து நம்ம நிறைய ஆயில் வாங்குறோம், பயிற்சிக்கிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல தான் இந்தியா இருக்கு.
இல்ல இப்ப இந்தியாவுக்கு வந்து இப்ப இந்த போர் பதற்றம் அப்படிங்கறதுனால குறிப்பா ஈரான்ல எண்ணெய் நிறைய இருக்கு இல்லையா, நம்ம அங்க இருந்து எண்ணெயை பர்ச்சேஸ் பண்றோமா, அதனால நமக்கு ஏதாவது வந்து டிராபேக் வருமா, ஏதாவது நமக்கு நட்டம் இருக்குமா?
இதுல மோடி வந்து இதுல மோடி வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்காரு. ஏன்னா இப்போ உங்க சமீப காலத்துல வந்து கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருச்சு. கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சதுனால இந்தியர்கள் என்ன, இந்திய மக்கள் இங்க மீடியா ஆட்கள் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜி ஜி கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருச்சு ஜி, குறைச்சிருங்கன்னு.
பெட்ரோல் விலையும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
இப்ப அதுல இவர் ரிலீஃப் ஆயிட்டாரு. இப்போ வந்து இங்க போர் பதற்றம் அதிகமான உடனே விலை கூடிருச்சு.
அதனால கச்சா எண்ணெய் ஆட்டோமேட்டிக்கா கூடிருச்சு, அதனால இங்கேயும் கூடிருச்சுன்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம்.
ஆமா சொல்லி தப்பிச்சுக்கலாம். இதுல ஜிக்கு வந்து இதுக்கு பொற்காலம், ஜிக்கு பொற்காலம்,
ஏப்பா அப்ப ஜிக்கு இது பொற்காலம், ஆனா நமக்கு இது வந்து எப்பவும் போல ஜியோட காலம் தான்.
எப்பவும் ஜிக்கு பொற்காலம், நம்மளுக்கு கஷ்ட காலம். உக்ரைன் ரஷ்யா போர் வரும்போதும் ஜிக்கு பொற்காலம். அவங்க வந்து உக்ரைன் ரஷ்யா போர் வரும்போது ரஷ்யாட்ட வாங்கினாங்க என்ன குறைஞ்ச விலையில. அப்பவும் யார் தெரியுமா பலன் அடைந்தது? ஜியோடைய நண்பர்கள் தான்.
ஓ புரியுது புரியுது.
அதுக்கு வந்து ஒரு வழிமுறை பண்ணாரு.
குஜராத்திகள்
குஜராத்திகள் தான், அந்த ரெண்டு குஜராத்திகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பலனடைஞ்சாங்க. அது எப்படின்னா ஜி வந்து எல்லா எஃபர்ட்டும் போடுவாரு, இந்திய அரசு சார்பாக எல்லா எஃபர்ட்டும் போடுவாரு. ரஷ்யாட்ட இருந்து குறைஞ்ச விலையில இந்தியா எண்ணெய் வாங்கும். அந்த எண்ணெயை அங்க வந்த உடனே நம்ம அவங்க ஜிக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து இதை ரிஃபைன் பண்ணி பெட்ரோலாக வட ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவாங்க. லாபம் சம்பாதிக்கிறது அவங்க, புரோக்கர் வேலை பார்க்கறது யாரு? நம்ம ஜி.
நம்ம ஜி.
இப்படிதான் பார்த்தேன்.
மொத்தத்துல நண்பர்களுக்கு உயிரை கொடுக்கறதுன்னா ஜியை விட்டா ஆளே இல்ல போல இருக்கு.
மக்களுக்கு என்ன கொடுப்பாரு?
மக்களுக்கு என்ன எப்பவும் போல வடை தான், வாயிலேயே சுட்டுக்கிட்டு இருப்பாரு.
வடை சுடுவாரு. அதனால வந்து இந்த போர்ல வந்து ஜி வந்து இன்னொன்னு செய்யலாம். இந்த போர்ல இன்னொரு ஜிக்கு இன்னொரு சந்தோஷம் இருக்கு. நான் வந்து உக்ரைன் போறத்தான் நிறுத்துவேன், உக்ரைன் ரஷ்யா போறத்தான் நிறுத்துவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் காசா இஸ்ரேல் போற நிறுத்துவேன்னு சொல்லுவாரு. இப்போ வந்து நான் ஈரான் இஸ்ரேல் போற நான் தான் தடுத்து நிறுத்துவேன், நடுநாயகமாக நின்று உலகத்தில்
அவர் சொல்றாரோ இல்லையோ அவரோட அல்லக்கைகள்லாம் சொல்லுவாங்க.
சொல்லிடுவாங்க. இன்னும் அல்லக்கையை இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க முஸ்லீம் வெறுப்புல இருக்காங்கிறதுனால ஈரானை போயிட்டு போட்டு தாக்குங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க இஸ்ரேல் ஆதரிக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து கிறிஸ்டியன் நாடு. அதை எதுக்கு ஆதரிக்கிறாங்கன்னா ஹமாஸ், பாலஸ்தீனம், காசா, இஸ்லாமியர்கள். அப்ப இஸ்லாமியர்களை போட்டு அடிச்சு கொல்லட்டோம்னு நம்ம அவர்களுடைய அடிப்படிகள், நண்பர்கள், இங்க பக்தர்கள் எல்லாம் ஆதரிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து அவங்க இப்பவும் இஸ்ரேலை தான் ஆதரிப்பாங்க. இஸ்ரேல் ஆதரிச்சு ஈரானை வந்து அடிச்சு உடைச்சிருங்க, இஸ்ரேலை காலி, ஈரானை காலி பண்ணிருங்க, எப்படி காசாவை காலி பண்ணாங்களோ அது மாதிரி ஈரானை காலி பண்ணிருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சரி, உலக நாட்டுல எங்க போர் பதட்டம் ஆனாலுமே சரி, நம்ம ஜிக்கு இங்க வடை சுடுறதுக்கு ஈஸியா ஒரு கண்டென்ட் கிடைச்சிருது
இருக்கு. ஆமா, நான் போன் பண்ணேன், நான் ஒரே போலில் நிறுத்தினேன், உலகத்தில் அமைதி வர வேண்டும், இது போருக்கான காலம் இல்லை, அமைதியும் அதுவும் வருவதற்கு நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்லாம் மங்கி பாத், இன்னொரு மங்கி பாத் செஷனுக்கு ரெடியா இருக்கலாம்.
அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். ஆமா, என்ன இருக்கு இல்லைங்க, நான் இப்பதானங்க ஆட்சிக்கு வந்திருக்காரு, 5 வருஷத்துக்கு அவருக்கு மங்கி பாத்து ஓடணும்ல, அதனால அது மாதிரி அவர் கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஆனா ஒண்ணு உறுதி, ஈரான் மீது இஸ்ரேல் வந்து கை வைக்காது. வச்சா அவன்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியும்.
எப்படியா இருந்தாலுமே போர் பதட்டம் வந்து நீடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. பார்ப்போம், வேறு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.